Welcome to my channel Ravi PAVA ASTRO T V, வாழ்வின் அடையாளம்.
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கும் சுமித்ராவா சுமித்ரா செந்தில்குமார் அவர்கள் ஆழமான கருத்துக்களை அழகாக சொல்ல நம்ம முசிறிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஆழமான கருத்துக்களை அழகாக சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டு நம்மளும் ரசித்து ஜோராக கைத்தட்டி உற்சாகப்படுத்தணும்னா தான் அடுத்த மீட்டிங்கில் இன்றைக்கி பத்து நிமிஷம் பேசணும், அடுத்த நிமிஷம் அடுத்த டைம் பதினஞ்சு நிமிஷம் பேசுவாங்க. அவங்களுக்கு ஜோராக ஒரு கை தட்டி உற்சாகத்தை கொடுங்க.
தேங்க்யூங்க. வணக்கம். ஓம் குருவே சிவம் என போற்றினான் நந்தி, குருவே சிவம் என குறித்ததோரற்றார், குருவே சிவனுமாய் கோணுமாய் நிற்கும் குருவே உரை உறவு அற்றதோர் கோவே. ஓம் ஐயும் க்ளீயும் ஷவ்வும் ஷவ்வும் க்ளீயும் ஐயும் பாபா வாலை பரமேஸ்வரி பஞ்சாட்சரி ஆனந்தரூபிணி மனோன்மணி தாயே வருக வருக. என்னோட குலதெய்வத்தை வணங்கி, எனக்கு என்னுடைய அம்மா அப்பா, அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஜோதிடத்தில் ஆர்வம் கொடுத்த எங்கள் பாட்டி, அவங்க எல்லாத்தையும் வணங்கி, எனக்கு வழி நடத்தக்கூடிய அனைத்து குருமார்களையும், எனது அருமை அனைத்து குருமார்களையும் வணங்கி, எனக்கு வாய்ப்பளித்த இதுவரைக்கும் என்னைய கைப்பிடிச்சி கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கிற மேகநாதன் அண்ணா, அப்புறம் இன்னொரு ரங்கநாதன் அண்ணா இருக்காங்க, அவங்க கோயம்புத்தூரில் இருக்காங்க. எனக்கும் இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான். அதனால் என்னைய வா வான்னு சொல்லி கூப்பிட்டு பேச வந்ததுக்கு உங்கள் அனைவரையும் வணங்கி, இங்கே இருக்கிற அனைத்து பெரியவர்களையும் வணங்கி என்னுடைய சிற்றுரையை தொடங்குகிறேன். சரிங்களா? எனக்கு வந்து நிறைய பன்னிரெண்டு பாவத்தில் இருக்கிறத நாலாம் பாவத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நாலாம் பாவத்தில் நாலாம் பாவம் என்பது தாய், வீடு, மனை, அதுக்கப்புறம் வண்டி, இதை இதை பற்றி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நாலாம் பாவத்தில் ஒரு கிரகம் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இதை மாதிரி வந்து நமக்கு நம்ம நிறைய பெற்று இருந்தாங்கன்னா அவங்க வந்து எல்லா விதத்துலேயுமே நிறைய சுகங்களை சீக்கிரமாக பெற்றுருவாங்க சாரநாதன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருக்கும் பொழுது அதுவும் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். நாலாம் பாவத்தில் நாலாம் பாவத்தை இயக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல், இருதயம், கிட்னி, இந்த மாதிரி ராஜ உறுப்புகளை இயக்கக்கூடிய காரகத்துவமும் நாலாம் பாவத்தையே சார். இப்படி நாலாம் பாவத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும் பொழுது நமக்கு வீடு, மனை, வாசல் இதெல்லாம் வந்து எவ்வளோ சீக்கிரம் அமையும் அப்படிங்கிறத நம்ம பத் நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா அது நமக்குடைய அங்கே அங்கே இருக்கிற நாலாம் பாவ அதிபதிகள் வந்து ஆட்சி உச்சம் எல்லாம் பெற்றிருந்தாங்கன்னா நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். இதே வந்து அவங்க வந்து நீச்ச பலன் பெற்று பகை வீட்டில் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா நமக்கு எல்லா விஷயமும் நம்ம போராடியே ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? எனக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திராதிபத்தியம் பெற்ற இதில் வந்து நாலாம் பாவம் வந்து ரெண்டாவது இடத்தை பிடிக்குது, விஷ்ணு ஸ்தானம். இந்த நாலாம் பாவத்தை வந்து நம்ம ஒரு ஒரு நாலாம் பாவத்தை கிர ஜாதகரோட நாலாம் பாவத்தை நம்ம எடுத்தாலே அதில் வந்து அவங்களுடைய தாய் பூர்வ ஜென்ம கர்மா, தாய் வழி கர்மாவை நம்ம பார்த்து கணக்கிடுறது வந்து நாலாம் பாவத்தையே சார். நாலாம் பாவத்துக்கு பத்தாம் பாவம் கர்மஸ்தானம். அப்போது நம்மளோட தாய் வந்து செய்த கர்மா, தாய் வழி கர்மா ஆன்டி கிளாக் வைஸில் வந்து நம்ம வந்து பார்க்கும்போது தாய் செய்த கர்மாவுடைய நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் வந்து நாலாம் பாவத்தை இயக்கும். ஒரு ஒரு ஜாதகருக்கு நாலாம் பாவம் மட்டும் கரெக்டாக ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து எப்படி வந்து தாயின் கருவறையில் வந்து முதல் உணவு வந்து அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக கிடைக்குதோ அதே போல் உணவுலேருந்து சுகஸ்தானத்துலேருந்து எல்லாமே வந்து கம்ஃபர்ட்டாக கிடைக்கும். அந்த நாலாம் பாவ அதிபதி வந்து உச்சம் ஆட்சி பெற்றிருந்தா. அதே போல் ஒரு ஒரு விஷயம் அது வந்து பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்னா அது வந்து எல்லா விஷயத்துக்குமே போராடியே ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம இப்படியே சொல்கிறோமே நாலாம் பாவத்தை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு பார்த்ததுன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தாயை வணங்கி அவங்க தாயை மதித்து அவங்க வந்து அவங்களோட அவங்கள போற்றி தினசரி வந்து அவங்கக்கிட்ட நம்ம மானசீகமாக கூடி நம்ம வணக்கம் தெரிவித்து நம்ம வந்தோம்னா நம்மளுடைக்கு இந்த நாலாம் பாவம் வந்து கண்டிப்பாக ஆக்டிவேஷன் ஆகும் அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. போதுங்களா? அனைவருக்கும் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. அகத்தியர் ஜோதிடம் நிலையத்திற்கும் நன்றி. ரொம்ப நன்றிங்க.
அதாவது நடுக்கமும் தயக்கமும் ஆரம்பத்தில் இருக்க தான் செய்யும் எல்லாத்துக்கும். அடுத்த வரக்கூடிய மீட்டிங்கில் சிறப்பாக பேச வந்துடுவாங்க. அதுக்கு உங்களுடைய அனைவருடைய ஆசீர்வாதமும் மீண்டும் கிடைக்கிற மாதிரி ஒரு ஜோரா ஒரு கைத்தட்டி ஆசீர்வாதம் பண்ணுங்க. இவர்களுக்கு திரு எஸ் மேகநாதன் ஐயா அவர்கள் வந்து பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். ஏன் என் ஸ்டூடெண்ட்டு கூப்பிட்ட உடனே மேடையில் போய் அப்படியே பேசணும், அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லக்கூடாது. சிங்கம் மாதிரி போய் பேசணும். ஓகே ரைட், போய் போடுங்க. இப்படி இப்படி இந்தாண்டா போட்டோவுக்கு போஸ் கொடுங்க.